எப்பொழுது ஆசையும் விருப்பமும் அதிகரிக்கிறதோ அப்பொழுது துன்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் மறைமுகமாக. ஆனால் ஆசையும் விருப்பமும் எப்பொழுது தடைபடுகிறதோ துன்பம் நம் தோளிலேறி குதித்துக் கொள்ளும். ஒரு மனுஷன் ஆட்டை பிடிச்சி இழுத்துக்கிட்டே போனார். அந்த ஆடு போக மாட்டுக்கு. ஆட்டை இழுத்துக்கிட்டே போனான், ஆடு போக மாட்டுக்கு, கர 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 இழுத்து போனார். ஒருத்தன் சொன்னா, ஆடு இழுத்துக்கிட்டு போகுது பாரு அப்படின்னா. என்ன ஆடு இழுத்துக்கிட்டு போகுது? ஆட்டை தலையா ஆடு இழுத்துக்கிட்டு போறாரு, நீ ஆடு இழுத்துக்கிட்டு போகுதுன்னு சொல்ற, பொறுத்திருந்து பாரியா அப்படின்னா. அந்தால அந்த ஆட்டை ஒரு சின்ன ஒரு மர செடியில கட்டி போட்டு குளத்துல முகத்தை கழுவுறதுக்கு போறாரு. இவன் எழுத்து வரும்னு ஆடு அத்துக்கிட்டு போயிடுது. ரெண்டாவது தரம் அந்த தும்பை பிடிச்சாரு. ஆடு முன்னால போது ராஜா பின்னால போனாரு. அப்பன்னு சொன்னா, இப்ப யாருடா இழுத்துக்கிட்டு போறா? ஆடுதான் மனிதனை இழுத்துக்கிட்டு போகுது ஐயா. இது வேணும்னு நினைச்சா தலடா அவன் பின்னால போகணும். இந்த ஆட்டை வேண்டாம்னு சொல்லிட்டாம்னா தும்ப தூர விட்டுலாம்ல, விட்டுடான்னா விட்டுட்டான். என்ன காரணம்? வேணும்னா எல்லாத்தையும் சுமந்துதான் ஆகணும். வேண்டாம்னா கழுதைய தூரத்துக்கு விட்டு போயிட்டே இருக்கலையா, அதை விட்டு கடந்து போ, அப்பதான் உன் வாழ்க்கை செம்மையாகும். இல்லைன்னா இல்ல.